இப்போ நீங்கள் பார்க்குறவர் தான் உண்மையான அனுமன்னு சொன்னால் நம்ப முடியுமா? உங்களுக்கு அனுமனை பிடிக்கும்னா ஜெய் அனுமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இவர் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக அனுமனாக வாழ்ந்துட்டு இருக்காராமா. அதாவது இவரோட உடம்புக்குள்ள அனுமனோட ஆத்மா இன்னமும் இருக்காம். அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களுமே இவர் தான் உண்மையான அனுமன், இவருக்குள்ள தான் உண்மையான அனுமன் இருக்காரு, இல்லை அனுமனோட இன்னொரு பிறப்பாக அந்த ஊர் மக்கள்லாம் நம்புறாங்க. இவரோட காலில் கொலுசு மாதிரி மிகப்பெரிய ரெண்டு மூணு இரும்பு கம்பிகள் இருக்குது. அது எல்லாமே அதிருது, அப்படியே வைப்ரேட் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதிருது. அது ஏன் அதிருது, எப்படி அதிருதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அப்படி அதிரும் போதெல்லாம் அவரோட உடம்புக்குள்ள அனுமன் வந்துட்டாரு, அவர் எல்லாத்தையுமே பாதுகாக்க போறாரு, அனுமன் மக்கள்கிட்ட பேச போறாருன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க. அப்படி அந்த வளையம் அதிரும் போது பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இவர் எப்போவுமே குரங்கு மாதிரி சாப்பிட்றது, குரங்கு மாதிரி கோவப்படுறது, குரங்கு மாதிரின்னு சொல்லிட்டு எல்லாமே அதே மாதிரியே பண்ணிகிட்ருக்காரு. அதாவது அனுமன் மாதிரியே பண்ணிகிட்ருக்காரு. ஒரு குரங்களோட நடவடிக்கை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இவரோட நடவடிக்கையும் வினோதமாக இருக்குது. அந்த கோயிலுக்கு பேய் பிடிச்சவங்க பல பேர் வராங்க. அவர் அவரோட கையாலேயே அடிச்சும் துரத்தியும் அந்த பேய்களை விரட்டிட்டு இருக்காரு. இவர் உண்மையான அனுமன் அந்த ஊர் கிராம மக்கள் மட்டுமே நம்பிட்டு இருக்காங்க.